இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் தம்மை பற்றினோரை மன்னிக்கவும் தம்மை நம்புவோருக்கு இரட்சிப்பு உண்டாக்கவும் தான் வந்த காரியம் நிறைவேறிற்று என்று தன் ஆவியை ஒப்படைத்த போது இயேசுவின் வார்த்தைகளாய் கல்வாரி மரத்தில் பூத்த அந்த 7 பூக்கள் என்ன என்று பார்க்கலாமா? இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்ன என்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். லூக்கா 23வது அதிகாரம் 34வது இறைவார்த்தை. நம் தந்தையாம் இயேசு தனக்கு தண்டனை தீர்ப்பளித்த மனிதர்களுக்கு மன்னிப்பு என்ற பூவை பரிசாக அளித்தார். நாமும் அவரைப் போல ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பு என்ற பூவை பரிசாக அளிப்போமாக. இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார். லூக்கா 23வது அதிகாரம் 43வது இறைவார்த்தை. இயேசு பாவிக்கு இரட்சிப்பு என்ற பூவை கொடுத்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். நாமும் இரட்சிப்பு என்ற பூவை பெற மனம் திரும்புவோமாக. இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தன் தாயிடம், அம்மா, இவரே உன் மகன் என்றார். யோவான் 19வது அதிகாரம் 26வது இறைவார்த்தை. தன் அன்பு சீடர்களிடம் பராமரிப்பு என்ற பூவை கொடுத்து தன் விட்டு சென்ற பணியை தொடரச் செய்தார். நாமும் இயேசுவின் பராமரிப்பு என்ற பூவில் இணைந்திடுவோமாக. 3 மணியளவில் இயேசு ஏலி ஏலி லேமா சபக்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். மத்தேயு 27வது அதிகாரம் 46வது இறைவார்த்தை. இயேசு அளித்த அங்கலாய்ப்பு என்ற பூ கொண்டு யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று பரிதவிக்கும் ஏழைக்கு உதவிக்கரம் கொடுப்போம். இதன்பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார். யோவான் 19வது அதிகாரம் 28வது இறைவார்த்தை. இயேசு விட்டு சென்ற இந்த தவிப்பு என்ற பூவை பெற இறை வார்த்தைகளை கேட்கவும் அதன்படி வாழவும் முயற்சி செய்வோமாக. அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலைசாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். யோவான் 19வது அதிகாரம் 30வது இறைவார்த்தை. இயேசுவிடம் அர்ப்பணிப்பு என்ற பூவை பெற்ற நாம் அனைவரும் நம் வாழ்க்கையில் கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்வோமாக.
தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார். லூக்கா 23வது அதிகாரம் 46வது இறைவார்த்தை.
நமக்காக தன் ஆவியை ஒப்படைத்த நம் தந்தையிடம் ஒப்புவிப்பு என்ற பூவை பெற நம் பாவங்களையும் நம் குற்றங்களையும் இறைவனிடம் ஒப்புவித்து மனம் திருந்தி வாழ்வோமாக. நமக்காக பாடுபட்டு மரித்த கடவுளுக்காக நாம் எதையாவது சாதிக்க வேண்டும் என்றால் அவரிடம் நம்மை ஒப்புக்கொடுப்பதே சிறந்த வழி.
அவரின் சிலுவையை தியானிப்பதின் உண்மையான அர்த்தமும் அதுதான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தவக்காலங்கள் நமக்கு திருந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த 40 நாட்களில் நாம் கடைபிடிக்கும் ஒழுங்குகளை தொடர்ந்து செய்வோம். இறைவனோடு இணைந்திடுவோம். இந்த 7 பூக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagam சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.